வணக்கம். கோ. தீபா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, வேளாளர் மகளிர் கல்லூரி. நம்ம பார்க்க போகிற தலைப்பு மணிமேகலையில் ஆதிரை பிச்சையிட்ட காதை. இந்த மணிமேகலை நூல் வந்து ஐம்பெருங்காப்பியங்கள்ல ஒன்று. ஐம்பெருங்காப்பியங்கள்ல சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. இந்த நூலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மணிமேகலையில் ஆதிரை பிச்சையிட்ட காதை. இந்த ஆதிரை ஆதிரை பிச்சையிட்ட காதையில யார் வராங்கன்னா மணிமேகலை, காயசண்டிகை, அவங்களுடைய கணவன் சாதுவன், இவங்கெல்லாம் வந்து முக்கியமான கதாபாத்திரம். இதுல இந்த நூலானது மொத்தம் முப்பது காதை இருக்குது. மணிமேகலையில மொத்தம் முப்பது காதை இருக்குது. அதுல பதினாறாவது காதையான அட்சய ஆதிரை பிச்சையிட்ட காதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த நூலில் உள்ள பாடல் அனைத்தும் வந்து நிலைமணில ஆசிரியப்பாவால் வந்து பாடப்பட்டிருக்குது. இதனுடைய ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். இந்த மணிமேகலைக்கு ஆஹ் மணிப்பல்லவ தீவுல வந்துட்டு ஒரு அட்சய பாத்திரமானது கிடைக்குது. அந்த அட்சய பாத்திரத்தை வச்சுட்டு முதன் முதலாக காயசண்டிக்கு வந்துட்டு பிச்சை இடுறான். அந்த அந்த காயசண்டிக்கு யார் என்றால் ஒரு வித்யாதார பெண். அவ அவளுடைய கணவன் காஞ்சனன். இந்த காஞ்சனனும் காயசண்டிகையும் பொதிகை மலையில உள்ள இயற்கை காட்சியை வந்து கண்டு களிப்பதற்காக அங்க போறாங்க. அங்க போகும்போது அங்க உள்ள விருச்சிக முனிவர் இந்த காயசண்டிக்கு சபம் கொடுக்குறார். அது எதனாலனா ஆஹ் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்துட்டு காய்க்கின்ற அற்புத நாவல்கனிய ஆஹ் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்கு அவர் வந்து பொறிச்சு வச்சிருக்காரு. பொறிச்சு வச்சுட்டு நீராடிட்டு வரலாம் அப்படின்ட்டு போயிட்டு வரும்போது இந்த காயசண்டிகையை வந்து அந்த பழத்தை வந்து மிதிச்சிடுறான். அந்த மிதிச்ச உடனே இவருக்கு கோபம் வந்து அதிகமாகி ஆஹ் என்ன அப்படி பன்னெண்டு வருஷம் சாப்பிடாம இருக்கணும், அதே மாதிரி நீயும் வந்து சாப்பிடாம இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆஹ் இது வந்துட்டு ஒரு விரத சாப்பிடாம இருக்கணும்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துறாரு. சாபத்தினால இவரு இந்த காயசண்டிகை அந்த பொதிகை மலையை மாட்டிக்குவா. இதுக்கு என்ன தீர்வுன்ட்டு அந்த விருட்ச முனிவர்கிட்ட இந்த காயசண்டி கேட்கும் போது இந்த மாதிரி மணிமேகலைங்கிற ஒருத்தி வருவா, அவட்ட நீ வந்துட்டு பிச்சை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உன்னுடைய அந்த அந்த சாபமானது நீங்கும் அப்படின்னு சொல்லுவார் சொல்லுவாரு. அதனால இவரு இந்த காயசண்டிகை என்னதான் சாப்பிட்டாலும் வந்து பசி வந்து அடங்காது. உடனே சரி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் மணிமேகலை வருவா. மணிமேகலை வந்தோடனே இவட்ட இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்லுவா. சொன்னோடனே இவ மணிமேகலை மணிமேகலை வந்துட்டு நீ வந்து ஆதிரைங்கிற ஒரு பெண்ணுகிட்ட வந்து நீ பிச்சை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா, அதாவது அவட்ட வந்து பிச்சை வாங்கினீங்கன்னா உன்னுடைய அந்த பாத்திரமானது அல்ல அல்ல குறையாது, அப்படியே பெருகிட்டே இருக்கும் அப்படின்ட்டு அந்த காயசண்டிகை வந்து சொல்லுவா. சொன்னோடனே சரி அந்த காயசண்டிகை எப்படிப்பட்டவ அது வந்து நான் சொல்றேன் கேளு அப்படின்ட்டு அந்த ஆதிரைகிட்ட சொல்றான்.
இங்கிவள் செய்தி கேளென விஞ்சையர் பூங்குடி மாதருக்கு புகுந்ததை உரைப்போல், அதாவது ஆதிரையினுடைய செய்தியை கேட்பாயா என விஞ்சையர் இனத்து பூங்குடியான காயசண்டிகை ஆதிரைக்கு நேரிட்டவைகளை மணிமேகலைக்கு கூறுகிறாள். சாதுனுடைய தீய ஒழுக்கம். ஆதிரை கணவன் ஆயிலே கேளாய் சாதுவன் என்போன் தகவிலன் ஆகி அடியிலே தன்னை அகன்றனன் போகி கணிகை ஒருத்தி கைத்தும் நல்க வட்டினும் சூதினும் வான்பொருள் வழங்கி கெட்ட பொருளின் கிளை கேடுறுதலீர். ஆதிரனுடைய கணவன் வந்துட்டு இப்படிப்பட்டவன்னு நான் சொல்றேன் கேளு அப்படின்ட்டு ஆஹ் மணிமேகலை கிட்ட காயசண்டிகை சொல்றா. ஆஹ் மணிமேகலை கிட்ட சொல்லும்போது அந்த கா ஆதிரையுடைய கணவன் க சாதுவன் அவன் வந்து என்ன பண்றான்னா ஒரு கணிகை பெண்ணுகிட்ட ஆஹ் தன்னுடைய செல்வம் அனைத்தையும் இழந்துடுறான் அப்படின்ட்டு சொல்றான். ஆதிரியின் கணவன் சாதுவன் மனையறம் காக்கும் தகுதியை இழந்தவன். ஆதிரியை கைவிட்டு போய் கணிகை ஒருத்தி உணவினை தரவும் உண்டு வட்டு ஆடலிலும் சூதினும் தன் மிகுதியான பொருளனைத்தையும் இழந்தவன். பிறகு பொருள் இல்லாத காரணத்தினால் கணிகையினுடைய உறவு சிதைந்து போகிறது. அதாவது இவன் இந்த சாதுவனை வந்து அங்க போறான்ல, அவட்ட போனோடனே ஆஹ் தன்னுடைய இவன்ட்டு பொருள் இல்லை. வட்டாடுதல் சூதாடுதல் என்றால் சீட்டுக்கட்டு விளையாடுறது, இந்த சூதாட்டெல்லாம் ஈடுபட்டு தன்னுடைய செல்வம் அனைத்தையும் வந்து இழந்துடுறான். இப்படி இழக்கும் போது அந்த கணிகை பெண்ணானவள் உன்கிட்ட வந்து பொன் பொருள் எதுவும் இல்லை, அதனால வந்துட்டு நீ இங்க இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு ஆஹ் அவ வந்து கை கழுவி விட்டுறா. விட்டோடனே விட்டோடனே இவன் என்ன பண்ணும், மீண்டும் செல்வன் தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஆஹ் வணிகம் போறான். ஆஹ் கடல் பயணம் மேற்கொள்றான். அப்ப கடல் கப்பல் ஏறுகிறான் சாதுவன். பேணிய கணிகையும் பிற பிறநலங் காட்டி காண மிளி என கையுதிர் குடலும் வங்கம் போகும் வாணிக தம்முடன் தங்கா வேக்கையின் தானும் செல்வுளி. கடல் பயணம் மேற்கொள்றான். மேற்கொள்ளும் போது நாகர்மலை பக்கமா சேர்ந்தான் சாதுவன். நளியிரு முன்னீர் வலிகலன் ஒவ்வ ஒடிமரம் பற்றி ஊர்தரை உதைப்ப நக்க சாரணர் நாகர் வாழ்மலை பக்கம் சார்ந்தவர் பான்மையின் ஆயினன். கடலில் காற்றானது மரக்கலத்தை சிதைத்தது. இப்ப அந்த மரத்துண்டை பற்றி கொண்டு நாகர்ல வாழும் பகுதி வந்து இந்த சாது வந்து போறான். அந்த சூறாவளி ஏற்படும் போது கடல் அங்க பயணம் பண்ணவங்க எல்லாம் வந்துட்டு அதுல களை வந்து கவிழ்ந்து விழுந்துருது. அதனால நிறைய பேர் இவன் கூட வந்த நண்பர்கள்லாம் வந்து தப்பிச்சு அவன் சொந்த ஊருக்கே போயிடுறாங்க. இவன் மட்டும் ஒரு மரத்துண்டை புட்டு புடிச்சுக்கிட்டு அந்த நாகர் வாழ்கின்ற அந்த தீவு பக்கம் போய் ஒதுங்கிடுறான். ஆஹ் இவன் கூட போனவங்க எல்லாம் சொல்றாங்க, நாவாய் கேடுற நண்பரம் பற்றி போயினன் தன்னோடு இருப்ப போந்தோர் இடையிருள் யாமம் தெரிதரை பெருங்கடல் உடைக்கல பட பட்டதாங்கொழிந்தோர் தம்முடன் சாதுவன் தானும் சாவுற்றான் என.
ஆஹ் இவன் போயிட்டு சொல்றான், மறந்ததுல சொல்றாங்க, அவன் என்னது ஆதிரனுடைய கணவன் வந்து இந்த மாதிரி இறந்துட்டான், அந்த இதுல பெரும் காற்றுனால சூறாவளி காற்றுனால இவன் இறந்துட்டான்ட்டு ஆதிரிட்ட சொல்றாங்க. அப்புறம் சொல்லும் போது இந்த ஆதிரை என்ன பண்றான்னா, ஆதிரை நல்லால் ஆங்கது தான் கேட்டு ஊரறியோ ஒல்லல் ஈமம் தாரீரோ என சாற்றினள். களரி சுடலை காணில் தொடுகுழி படுத்து முடலை விறகின் மூலியேறி பொத்தி மிக்கவென் கணவன் வினைப்பயன் உய்ப்ப புக்குழி புகுவேன் என்றவள் புகுதலும். இப்படிப்பட்ட நல்லவ வந்து என்ன பண்றான்னா, தன்னுடைய கணவன் இல்லைன்னா தானும் உடக்கட்டை ஏறணும் அப்படின்ட்டு அந்த ஊர்ல மக்கள்கிட்ட வந்துட்டு ஊரில் மக்களே வந்து எனக்கு ஒல்லல் ஈமம் தாங்க அப்படின்ட்டு கேக்குறான் கேக்குறான். கேட்ட உடனே அங்க மக்கள்லாம் வந்துட்டு ஒரு சுடுகாட்டுல, சுடலைன்னா சுடுகாடு, சுடுகாட்டுல இருக்கிற காட்டுல நல்லா ஒரு குழி பறிச்சு முடலை விறகு என்றால் நல்லா காய்ந்து போன விறகெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. அப்படி இறக்கி அடுக்கி வச்சிருக்கும் போது அந்த இதுல நெருப்பு மூட்டுறாங்க, அது எரியல. ஆஹ் மறுபடியும் வேண்டிட்டு இது பண்ணி உட்கார்றா, எரியுது. ஆனா வந்து அவளுடைய உடம்புல ஒரு துணி துணியும் கசங்கல, எதுவும் கசங்கல, அப்படியே பொட்டு பொட்டும் வந்து வாடல, பூ தலையில வச்சிருக்க பூ முதல் கொண்டு அப்படியே இருந்த மாதிரியே இருக்குது. இது எப்படி இருக்குதுன்னா, ஆஹ் திருமகளானவள் ஆஹ் இதுல தாமரை பூவுல எப்படி உட்கார்ந்துருப்பாளோ அது மாதிரி வந்து காட்சி தரா அப்படின்ட்டு சொல்றாங்க. அந்த எரிகுள்ள அவளுக்காக வந்துட்டு அமைத்து வைத்த படுக்கையிலும் உடுத்தியிருந்த ஆடையிலும் தீ பற்றாது போனது. அவள் பூசிய சந்தனமும் மாலையும் மாறாமல் பழைய நிறத்திலே இருந்தது. செந்தமிழில் இருக்கும் திருமகள் போல அவ காட்சி தரா. இப்படி காட்சி தீ கூட வந்து என்னை வந்து சுடலையே அப்படின்ட்டு அவ அழுக ஆரம்பிக்கிறா. தீயும் கொல்லா தீவினையாட்டியே யாது செய்வேன் என்றவள் ஏங்கலும் அப்படின்ட்டு அவ வந்து அழுதுட்டு இருக்கிறா. அழுதுட்டு நான் என் வீட்டுக்காரர் இல்லை, நான் என்ன பண்ண போறேன்னு அவ அழுக ஆரம்பிக்கிறா. உடனே மேல வானத்துல இருந்து ஒரு ஆசிரியர் வந்து கேக்குது, உன் கணவன் நாகர்கள் வாழும் மலைப்பக்கம் சேர்ந்துள்ளான், அவன் வந்துட்டு கூடிய விரைவில் வந்துருவான், சந்திரதத்தன்கிற ஒரு வணிகம் மூலமா அவன் திரும்பி வந்துருவான் அப்படின்ட்டு அந்த ஆசிரியை வந்து சொல்ல, இந்த மணிமே இந்த ஆதிரை என்ன பண்றா, ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிட்டு உடனே ஆஹ் எந்திரிக்கிறா. எந்திரிக்கும் போது இந்த மாதிரி காட்சி தருது. மக்கள்லாம் வந்துட்டு பார்த்து வியப்படை, ரொம்ப கற்புள்ள பெண்ணாட்டுக்குன்ட்டு அங்க உள்ள மக்கள்லாம் வந்து இவளை வாழ்த்துறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அங்க நாகர்மலை தீவுல போய் ஒதுங்குறாள் சாதுவன், அவனை வந்துட்டு அங்க உள்ள மக்கள் வந்து எழுப்புறாங்க. ஆஹ் பரிபுலாம் பிணனிவன் தானே தமியன் மந்தனன் அழியன் ஊனுடை இவ்வுடம்பு என்று எழுப்பலும் கடலில் இருந்து தப்பிய சாதுவனை நாகர்மலையில் வாழும் மக்கள் பார்த்து நமக்கு நல்ல உணவு கிடைத்துள்ளது என்று கருதினர். அவன் முகம் வாடிய நிலைமையில் இருந்தது. அந்த இரவு முழுக்க வந்துட்டு கடல்ல நீந்தி வந்தனால அவனுடைய முகமானது வாட்டம் அடைஞ்சு இருந்தது.
அங்க உள்ள நாகர் மக்கள்லாம் எப்படிப்பட்டவங்கன்னா ஆஹ் நிர்வாணமா சுத்துறவங்க, ஆடை இல்லாம நிர்வாணமா இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்டவங்க ஆஹ் அவங்களுடைய மொழி வந்துட்டு காட்டு மிராண்டித்தனமா இருக்கும். அந்த மொழியை வந்து அறிஞ்சவன் யாருன்னா இந்த சாதுவன். அவன் அவங்கள பார்த்துட்டு அவங்க மொழியில இவன் பேசுறான். பேசினோடனே இவன் நம்பாலாட்ட தெரியுதே அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. அவன் வந்து எழுப்பும் போதே நல்ல ஒரு நல்ல ஊனுடைய உடம்பு மாட்டி இருக்குது. அதாவது சாதுவன் நாகரின் மொழியை கற்று தேர்ந்தவன். அதனால் அவர்களிடத்தில் தன் நிலைமையை எடுத்து கூறுகிறான். அந்நகரில் வாழும் மக்கள் தன் குருமகனிடம் அழைத்து செல்கின்றனர். சரி நீ வா, நம்ம என்னுடைய எங்க குரு எங்களுக்குன்னு ஒரு குல குரு இருப்பாங்க, அவன்கிட்ட போய் பேசலாம் அப்படின்ட்டு கூட்டிட்டு போறாங்க. உடனே இவனும் எந்திரிச்சு அவங்க கூட போறான். அந்த குருமகனுடைய தரிசனம் எப்படி இருக்குதுன்னா, கல்லடு குளிசியும் களிமுடை நாற்றமும் வெள்ளன புணங்களும் விரைவிய இருக்கையில் எங்குதான் பிணவோடு இருந்தது போல பெண்ணுடன் இருந்த பாடையில் பிணித்தவன் ஆகினான் கோடுயர் மரநிழற் குளிர்ந்த பின். அதாவது அந்த இடத்துல எப்படி கல்லு வந்துட்டு காய்ச்சிருக்காங்க, பானையில கல்லு காய்ச்சிட்டு இருக்காங்க. கல்லடு குளிசியும் களிமுடை நாற்றமும், அங்க மாமிசோட கரிஸ்மல் வருது. அது மட்டும் இல்லாம வெள்ளன புணங்களும்னா ஆஹ் வெண்மையான எலும்பு துண்டுகளும் சிதறி கிடக்குது. எங்குதான் பிணவோடு, எங்குதான் எங்கு என்றால் கரடி, அந்த கரடி வந்து தன்னுடைய பிணவு என்றால் மனைவி, தன்னுடைய மனைவியோடு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி அவனுக்கு வந்து தோற்றமானது தெரிகிறது. உடனே இவனும் சாதுவன் என்ன பண்றான், அந்த அவங்க கூட்டத்துல போய் இவனும் போய் உட்கார்றான். ஆஹ் உட்கார்ந்துட்டு ஆஹ் அந்த குருமகனை வந்து கேட்கறான், என்ன நீ ஏன் எப்படி இங்க வந்த அப்படின்ட்டு அந்த தலைவன் வந்து கேட்கறான். அந்த அவங்க கூட்டத்துக்குன்னு தலைவன் இருப்பான், அவன் கேட்கறான். உடனே அவன் சொல்றான், இந்த மாதிரி கடல்ல மாட்டிக்கிட்டு நான் வந்துட்டு இங்க ம எங்க என் கூட வந்தவங்களாம் தப்பி போயிட்டாங்க, நான் வந்து இங்க தீவு பக்கம் வந்துட்டேன் அப்படின்ட்டு சோகமா சொல்றான். சொன்னோடனே நீ இங்க வந்த காரணம் என்று குருமகன் கேட்க நடந்ததை கூறுகிறான் சாதுவன். கடலில் சிக்கி வாடிய முகத்துடன் இருந்த சாதுவனுக்கு பெண்ணையும் கல்லையும் புலாலையும் கொடுங்கள் என்று குருமகன் கூறுகிறான். இந்த பெண்ணையும் கல்லையும் புலாலையும் கொடுங்கன்னு சொன்ன உடனே இந்த சாதுவனுக்கு கோவம் வந்துருச்சு. வெவ்வேறு கேட்டேன் என்றான். அதாவது ரொம்ப கொடுமையான வார்த்தைகளை நான் கேட்டுட்டேன் அப்படின்ட்டு அவன் சொல்றான். உடனே குருமகன் வந்து வியந்துட்டு, இந்த உலகத்துல பெண்களும் உணவும் இல்லாமல் போனால் எப்படி உயிர் வாழ முடியும், எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு அவன் கேட்கறான். உடனே இவன் வந்துட்டு அந்த குருமகனுக்கு அறிவுரை எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடறான். நல்லறிவை மயக்கும் கல்லும் நிலைபெற்ற உயிர்களை கொள்ளுதலையும் தீவை என்று அறிவுடையோர் விளக்கினர். அதாவது பிறந்தவர் வந்து இறத்தலும் இறந்தவர் வந்து பிறத்தலும் உறங்குவதும் விழித்தலும் போன்றது அப்படிங்கிறான். இப்ப நல்லறவங்க நல்லத்தை செஞ்ச நல்லதை மட்டும் செஞ்சோம்னா அஹ் நல்ல உலகம் அடையிறதும், தீமை செஞ்சாங்கன்னா நரகம் வந்து போவாங்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா அப்படின்ட்டு அவன் சொல்றான். இது வந்துட்டு நல்ல அறிவுடையவங்க வந்து பின்பற்றுவாங்க.
சரி, உயிரினுடைய தன்மை பத்தி சொல்லுன்னு சொல்லும் போது ஆஹ் உற்றதை உணரும் உடல் உயிர் வாழ்வுளி மற்றைய உடம்பே மண்ணுயிர் நீங்கிடின் தடிந்தறி ஊட்டினும் போனது ஒன்று உண்டு என உணர் நீ. அதாவது உடல்ல இருக்க உயிர் இருக்கும்போது ஏற்படுகின்ற துன்பங்கள்ல வந்து அது வந்து உணரும். உதாரணத்துக்கு ஒரு மனுஷனுடைய உடலை பிடிச்சி என்ன கிள்ளலாம், அடிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். அது வந்து உயிர் இருக்கும்போது மட்டும்தான் அது உணரும். அந்த நம்ம உடல்ல வந்து உயிர் வந்து போயிடுச்சுன்னா நம்ம உடலை வந்து வெட்டி நெருப்புல விட்டு புதைச்சா கூட ஆஹ் அது வந்து உணர முடியாது இல்லையா அப்படின்னு சொல்றான். சரி, உடம்பு இவ்விடத்துல இருக்க உயிர் வந்து உடலை விட்டு பல தூரம் வந்து போறதை நம்ம கனவுல கூட பார்த்துருக்கோம்ல. இப்ப நம்ம நம்ம ஸ்கூல்ல படிச்சுட்டு படிச்சுட்டு இருக்க மாதிரி நம்ம தூங்கும் போது கனவு வரும். ஆஹ் ஒரு சில இப்படி நடக்குது இல்ல அப்படின்ட்டு அதை இப்ப நம்மளே வந்துட்டு தூங்கிட்டு இருக்கோம். தூங்கும் போது நம்ம எங்கேயோ இருக்கிற மாதிரி எல்லாம் ஒரு நினைப்பு வரும்ல. அதுதான் வந்துட்டு உடம்பு இவ்விடத்தில் இருக்க உயிர் உடலை விட்டு பல தூரம் சென்று சென்று செல்கின்ற தன்மையினை கனவுலும் காண்பாயே. இவ்வாறு இறந்த பின்னரும் சென்று தம்முடைய வினை பயனின் தன்மையை கொண்டு உடற்கூடு ஒன்றிலே புகுந்து கொள்ளும். அதாவது மனுஷனுடைய அந்த வினையின் காரணமாக வந்துட்டு ஆஹ் ஒரு உடம்புல வந்து இன்னொரு உடம்புல வந்து மாறிக்கும் அப்படின்னு சொல்றான். இது வந்துட்டு நீ வந்து அறிஞ்சதே இல்லையா, நீ கேள்விப்பட்டது இல்லையா பெரியவர்கள் சொல்லி அப்படின்ட்டு சாதுன்னு வந்துட்டு அந்த குருமகன்கிட்ட கேட்கிறான். சரி, நல்லது சொல்லியிருக்கிற, எனக்கு ஏற்ற அறத்தை வந்து நீ சொல்லு. நன்றறி செட்டி நல்லடி வீழ்ந்து கல்லும் மூணும் கைவிடின் இவ்வுடம்பு உள்ளுரை வாழுயிர் ஓம்புதர் ஆற்றேன் தமக்கொள்ளி மரபின் சாவுருக்காரும் எமக்கான நல்லறம் எடுத்துரை என்றான். நல்லது சொன்னா அந்த வணிகனான சாதுவன் காலில் இந்த குருமகன் வந்து விழுந்து நல்லது சொல்லியிருக்கிற, சரி இந்த என்னுடைய வினை பயன் வந்து முடியிற வரைக்கும் நான் என்ன பண்ணும், என்னுடைய உடம்பை வந்து எப்படி நான் வந்து காப்பாற்ற முடியும், அதுக்கு உண்டான தீர்வு வந்து சொல்லு அப்படின்னு சொல்றான். கல்லும் மூணையும் விட்டுட்டா எப்படி வந்து என்னுடைய என்னுடைய உயிரை வந்து காப்பாத்தி கொள்ள முடியும்? அதுக்கு வந்துட்டு அவன் சொல்றான், நீ வந்துட்டு என்ன மாதிரி இந்த மரக்கலத்துல இருந்து தப்பிச்சு வராங்கல்ல அவங்கள உயிரை வந்து நீ கொல்லாத, அவங்கள வந்து நீ காப்பாற்று. அது மட்டும் இல்லாம வயசாகி செத்து போகிற அந்த விலங்குகளை தவிர ஆஹ் இளமையுள்ள விலங்குகளை வந்து நீ கொல்லாத, மற்ற விலங்குகளை வந்து நீ கொல்லக்கூடாது அப்படின்ட்டு அவன் சொல்றான். சரி, நீ சொல்ற மாதிரியே நான் வந்து ஆஹ் பின்பற்றேன் அப்படின்ட்டு அந்த குருமகன் சொல்லவும் இந்த சாது வந்து மகிழ்கிறான். அதுக்கு பிறகு நாகர் வந்துட்டு அந்த நாகர்குல மக்கள்லாம் வந்து பரிசு தராங்க. என்னன்னா, பண்டும் பண்டும் கலங்கவில் மாக்களை உண்டும் அவர் தாம் ஒரு பொருள் விரைமரம் மென்துகில் விழுநிதி குப்பையோடு இவை இவை கொள். பல வருஷமா வந்துட்டு இந்த களத்துல இருந்து வந்த அந்த கடல்ல தப்பிச்சு அந்த உயிர் பழிச்சு வராங்கல்ல, அவங்களுடைய அஹ் பொருள்லாம் இங்க இருக்குது. அது மட்டும் இல்லாம அவங்கள வந்து நாங்க வந்து கொன்னு தின்னுட்டோம். இவன் உங்களுடைய பொருளான அந்த சந்தன மரக்கட்டை ம- மத்த மென் மென்மையான ஆடையெல்லாம் இங்க இருக்குது. அந்த ஆடையெல்லாம் வந்துட்டு நீ வந்து பரிசா எடுத்துக்கோ, நாங்க தந்த பரிசா வச்சுக்கோ அப்படின்ட்டு அவன் சொல்றான்.
உடனே அந்த சாதுவன் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு, சந்திரதத்தன் என்னும் வாணிகன் வங்கம் சேர்ந்ததில் வந்துடன் ஏறி இந்நகர் புகுந்து இவளோடு வாழ்ந்து தன்மனை நண்பல தானமும் செய்தன. அந்த பொருள் அவன் கொடுத்த பொருள்லாம் எடுத்துட்டு இந்த சந்திரதத்தங்கிற கப்பல் வருது. அதுல கப்பல்ல ஏறி இவன் வந்து தன்னுடைய நாடான நாட்டுக்கு போய் தன்னுடைய மனைவியான ஆதிரை கூட சந்தோஷமா வாழ்றான். அது மட்டும் இல்லாம தானம் த பல தானம் பல செஞ்சு ஆஹ் இன்பமா இருக்கிறான். இப்படிப்பட்ட ஆதிரை ஆதிரைட்டன் வந்து முத முதல்ல வந்து பிச்சை வாங்கணும் அப்படின்ட்டு காயசண்டிகை சொல்றான். அதே மாதிரி இந்த மணிமேகலை சரின்ட்டு சொல்லிட்டு அந்த அந்த ஆதிரையின் வீட்டுக்குள்ள போய் புனையா ஓவியம் போல நிக்கிறா. ஆதிரை இட்ட அமுது தொழுது வளங்கொண்டு துயருறு கிழவியோடு அமுத சுரபி அகன்சுரி நிறைதர பாரக மடங்களும் பசுபினி அருகென ஆதிரை இட்டனால் ஆறுயிர் மறந்தன. அந்த அட்சய பாத்திரத்தை பார்த்த உடனே தொழுது அதை வணங்கிட்டு ஆஹ் பாரக மடங்களும் பசுபினி அருகேனா, அதாவது உலகத்துல உள்ள மக்கள்லாம் வந்துட்டு இன்பமா வாழ்றதுக்கு அவ என்ன முத முதலா வந்து அமுத சுரபிக்கு வந்து ஆஹ் உணவு தரா. அதை வாங்கிக்கிட்டு ஆதிரை காயசண்டிகைக்கு ஆதிரை மணிமேகலை காயசண்டிகைக்கு பிச்சை இடுறா. நன்றி.